ஸோ உத்திரட்டாதி நட்சத்திரம் இவங்களுக்கான கார்ட்ஸ். இவங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி அமைய போகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஃபஸ்ட்டு தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் இவங்களுக்கு வரும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். ரொம்ப நாளாக வந்து போஸ்ட்போன் பண்ண காரியங்கள், இன்றைக்கி செஞ்சுக்கலாம் இன்றைக்கி செஞ்சுக்கலாம் அப்படின்னு இருந்த காரியங்கள் இந்த 2026ஆம் ஆண்டு வந்து அவங்க அடியெடுத்து வைப்பாங்க, அதை வந்து செய்வாங்க. இப்போ பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களோட பிஸ்னஸை வந்து நல்லா என்லார்ஜ் பண்ணுவாங்க, கடல் கடந்து வந்து என்லார்ஜ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து பெருசாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறாங்க அவங்களுடைய ப்ரொஃபஷன் சார்ந்த விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே ஏதாவது ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கிறவங்க கூட அவங்க கடல் தாண்டி போயிட்டு அவங்களோட ப்ராஜெக்ட் செஞ்சுட்டு வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளும் இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஓவரால் வந்து செல்ஃப் லவ், செல்ஃப் ஃபீலிங் இந்த விஷயத்த கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அவங்களுக்கு வந்து இருக்கும். இதில் வந்து இந்த ஆண்டில் நிறைய அவங்களுக்கு என்னெல்லாம் அவங்க வந்து ஃபெயிலியர்ஸ் பண்ணியிருக்காங்க, எந்தெந்த விஷயங்கள்லாம் மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியக்கூடிய ஒரு ஆண்டாகவும் அவங்களுக்கு இது அமைய போகுது. ஸோ ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும்.
மீன ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்துட்டு சனி வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஏழரை சனி வந்து ஜென்ம சனியில வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இதுல பாதிப்பு ஏற்படுமா?
ஸோ அந்த பாதிப்புகள் இந்த இமோஷ்னல் இம்பேலன்ஸ் தான். அதனால அது இமோஷ்னல் இம்பேலன்ஸ் தானே, அதனால என்ன பெரிய பாதிப்புனா அந்த டைமில் அவங்க எடுக்கிற முடிவுகள் அது பாதிப்பு கொடுக்கும். ஸோ நல்லவங்களை கெட்டவங்க நினைக்கிறது, இல்லை கெட்ட விஷயங்களை நல்ல விஷயங்கள் நினச்சி செய்கிறது, இது எல்லாமே ஒரு விதமான பாதிப்பை, பெரிய அளவிலான பாதிப்பை கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரியான இம்பேக்ட் இருக்கும்.
கண்டிப்பாக. ஸோ இவங்களுக்கான பிளஸ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான ப்ளஸ் அப்படின்னு பார்க்கும்போது பின்னாடி திரும்பி பார்க்கக்கூடாது, பழசை நினச்சி பார்க்கக்கூடாது. அதுவும் வந்து பழசை நினச்சி பார்த்தா அது நல்ல விஷயங்களா இருக்கணும். தனக்கு நடந்த கெட்ட விஷயங்களை நினச்சி பார்க்கக்கூடாது. அப்படி நினச்சி பார்க்காம மூவ் ஃபார்வர்ட் பண்ணால் அது ப்ளஸ்ஸாக இருக்கும்.
இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஸோ இவங்களுக்கான மைனஸ் அப்படின்னு பார்க்கும்போது எந்த காரியம் செஞ்சாலும் தனியாக நின்று செய்கிறது நல்லது. கூட்டு சேர்ந்து செய்கிறாங்கன்னா அது கண்டிப்பாக மைனஸில் போய் முடிச்சிடும்.
கண்டிப்பாக மீனம் ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2026 கடல் கடந்து போகக்கூடிய ஒரு பயணங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் மூலமா நிறைய பொருள் ஈட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நல்லா முயற்சி பண்ணுங்க, முன்னேறுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கான ஒரு ஆண்டாக அமையும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. மீன ராசியில் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படிப்பட்டதாக இருக்க போகுது மேம்?